எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய மீசை இல்லாத ஆப்பிள் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு இராஜபாளையம் ராஜூக்கள் கல்லூரியினுடைய தமிழ்துறை உதவி பேராசிரியர் திருமதி க.வாணிதேவி அம்மா அவர்கள் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் எண்ணமே தூய உருப்பலிங்க போல்வாய் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பல் இங்கு வாராது இட. ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொலை விளங்கி எங்களிரி ஞாலத்து இருளகற்றும் மின்னே தனியாளி வெங்கதிரோன் ஏனையது தண்ணீர் இல்லாத தமிழ். இந்த எஸ்ராவுடைய நூல்கள் அனைத்தையும் நான் படித்து தெரிந்து கொள்ள உண்டான வாய்ப்புகள் எனக்கு அதிகமாக இல்லை. மீசை இல்லாத ஆப்பிள் அப்படிங்கக்கூடிய கதையை வந்து நான் எங்கள் பாடத்திட்டத்தில் சிறுவர் இலக்கியமாக வந்த காரணத்தால் நான் படிக்க நேர்ந்தது. மற்றபடி கதைகள் எனக்கு அதிகம் பிடிக்காத காரணத்தால் நான் கவிதைகள் மீது கொஞ்சம் அதிகமான ஈடுபாடு உள்ள காரணத்தாலும் எனக்கு கதைகளை படிக்க நேரம் இல்லாமல் இருப்பதாலும் இந்த கதைகள் மூலமான ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் இந்த மீசை இல்லாத ஆப்பிள் என்ற கதை, எஸ்ராவுடைய கதை, சிறுவர் இலக்கியத்தில் மிக சிறப்பான ஒரு கதையாக இருக்கின்றது. இந்த சிறுகதையானது சொல்ல வரும் கருத்து என்ன என்பதை எஸ்ரா அவர்கள் இந்த சிறுகதை மூலமாக அவர்கள் சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மின்னணு சாதனங்கள் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நிறைய மாற்றங்களை உருவாக்கி கொண்டே இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த வாழ்க்கையானது நம்ம பழைய முறைப்படி இல்லாம இப்ப வந்து நம்ம வந்து நிறைய மாற்றங்களை உருவாக்கி கொண்டே அந்த கால மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் உருவாகி கொண்டே இருக்கின்றது. இந்த வகையான சூழ்நிலையில இந்த மின்னணு சாதனங்கள் மூலமாக நாம் எந்த அளவுக்கு அதை தக்க வைத்து கொண்டு நாம் எந்த அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேறி வருகிறோமா அப்படிங்கக்கூடிய சிந்தனையை இந்த கதையானது நமக்கு தெரிவுபடுத்துகிறது. அடுத்து மரபணு மாற்றம் செய்யப்பட்ட காய்கறிகள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய தன்னிறைவு அப் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு வந்து சரியா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தன்னிறைவு அப்படிங்கிறத விட நம்ம வந்து இன்னும் தலைகீழாக போய் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் எஸ்ரா சொல்ல வரக்கூடிய ஒரு கருத்து. அதை வந்து சாதாரணமான மக்களுக்கு அஹ் சொல்றதை விட சின்ன குழந்தைகள் மூலமாகவே சொன்னோம்னா, அது வந்து சின்ன குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரியா சொன்னோம்னா அது வந்து சரியா இருக்கும். அதாவது ஒரு சமூக சீர்திருத்தத்தை சின்ன குழந்தைகளுக்கு சொல்லுவது போல சொன்னோம்னா இந்த சமூகமானது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அடையும் அப்படின்ற மாதிரியா எஸ்ரா அவர்கள் வந்து நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அஹ் அடுத்து பார்த்தோம்னா அஹ் இந்த கதைக்குள்ள வேற என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மனித நேயத்தை வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து வாழ்வியல் முறைகள்ல இருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன நம்ம செய்யணும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆஹ் உளவியல் நுணுக்கங்களை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இந்த குழந்தைகளுக்கு மட்டுமானது இந்த கதை அப்படின்ற மாதிரியா இல்லாம கதைக்குள்ள இன்னொரு கதை நடக்கிற மாதிரியான ஒரு புனைக்கதை வடிவத்துல வந்து இதை கொடுத்துருக்காங்க. முந்தி பேசின சார் வந்து ரஷ்ய நாவலை மொழிபெயர்த்து எழுதியிருக்காங்க அப்படின்ற மாதிரியா நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இந்த கதை வந்து அவராவே எழுதிய ஒரு கதையா இருக்குது. அதுலயும் புனை புனைக்கதை வடிவத்துல, அதாவது சின் சின்ன வயசுல நம்ம பாட்டி தாத்தா அஹ் சொன்ன மாதிரியான ஒரு சில கதைகள், அந்த கதை கதைக்கு கையுண்டா காலுண்டா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்பாங்க. நான் அத மாதிரி அந்த கதையில இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே பேச ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அஹ் அழகான ஒரு இதை வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. நான் சின்ன வயசுல வந்து இந்த பஞ்சதந்திர கதைகள், அடுத்து ஆஹ் ஈசா குட்டி கதைகள் அப்படின்ற மாதிரி எல்லாம் பார்த்திருக்கோம், படிச்சிருக்கேன். என்ன அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு அந்த ஒரு குழந்தைத்தனத்துக்கு அந்த கதைகள்ல எல்லாத்துலயுமே கடைசியில வந்து ஒரு கருத்து அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படும். ஆனா இந்த கதையில கருத்து அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய முடிவுக்கேமும் எஸ்ரா அவர்கள் வந்து கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்கிறாரு. என்ன இந்த கதையுடைய தொடக்கமானது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆஹ் ஒரு ஆப்பிள் இருக்குது. அந்த ஆப்பிள் வந்து ஒரு இருபது நாளைக்கு மேல ஆயிடுச்சு. ஒரு வீட்டுல வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஆப்பிளை வாங்கி அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ள போட்டு வச்சுட்டாங்க. என்ன இது வந்து நம்ம வழக்கமா நம்ம எல்லாருடைய இடத்துலயுமே செய்யக்கூடிய ஒரே ஒரு அஹ் விஷயம்தான். ஆனா நம்ம வந்து அந்த அந்த நடைமுறை வாழ்க்கையை வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு எஸ்ரா அவர்கள் ஆஹ் எது சரி எது தவறு அப்படிங்கிறத வந்து எடுத்து சொல்லக்கூடிய விதத்துல வந்து எடுத்து நமக்கு இந்த கதை மூலமா எடுத்து சொல்லியிருக்கிறாரு. என்ன, ஒரு குளிர் சாதன பெட்டிக்குள் இருந்த ஆப்பிள் வந்து ரொம்ப சத்தமா அலறியது. என்ன, அந்த அலற மாதிரியான ஒரு இதோட என்ன செய்யறாரு, இந்த கதையை வந்து தொடங்கி வைக்கிறாங்க. என்ன, டேய் ரொம்ப குளிருதுடா, என் இந்த கதை வந்து இப்படி படிச்சோம்னாதான் நல்லா இருக்கும் அப்படின்றதுனாலதான் நான் இந்த மாதிரி படிக்கிறேன், கேளுங்க. டேய் ரொம்ப குளிருதுடா, என்னால தாங்க முடியல, என்னை வெளியே எடுங்க, எத்தனை நாளைக்கு தான் உள்ளே வச்சிட்டு இருப்பீங்க, யாராவது சாப்பிட்டாச்சு தொலைங்கடா அப்படின்ற மாதிரியா ஒரு ஏக்க குரலை உடையதாக இந்த கதையானது தொடங்குது. அதாவது ஒரு சாதாரணமான ஒரு ஆப்பிள் ஆஹ் மனிதர்கள் மேல எத்தனை கரிசனம் இருந்ததுன்னா என்ன, நீங்கனாலும் சாப்பிடனாலும் செய்யலாம்ல, வாங்கினதுதான் வாங்கினீங்க, சாப்பிடனாலும் செய்யலாம்ல அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தோட அதை வந்து சொல்லுது அப்படின்றத வந்து இந்த கதையானது நமக்கு அந்த மாதிரி தொடங்குது. என்ன, அடுத்து வந்து அஹ் நம்ம நினைக்கிற மாதிரியாவேமோ ஒரு சாதாரணமான இது இது வந்து உளவியல் சம்பந்தப்பட்ட ஒரு கதையை நான் பாக்குறேன். ஏன்னா ஆஹ் நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரியா நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், நம்ம பிறந்தோம், ஏன் பிறந்தோம், ஏன் வாழ்கிறோம், ஏன் நமக்கு என்ன நடக்குது அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு சூழ்நிலை தெளிவும் இல்லாமல் ஒரு சில நேரங்கள்ல ஒரு மனக்குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய அதே மாதிரியான ஒரு கருத்தை இந்த ஆப்பிளும் வந்து நமக்கு எடுத்து சொல்ற மாதிரியா சொல்றாரு. எதற்காக எதற்காகத்தான் இப்படி அடைந்து கிடக்கிறோம், எத்தனை அழகாக ஆடிக்கொண்டு மரத்தில் இருந்தோம், இப்படி யார் வீட்டிலோ குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்கிறோமே அப்படின்ற மாதிரியா அந்த ஆப்பிள் வந்து வருத்தப்படுவதாக ஆஹ் இந்த கதையில வந்து எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னா ஆஹ் மரபணு மாற்றப்பட்ட அந்த ஆப்பிள் ஆனது, மரபணு மாற்றம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஆஹ் ஒவ்வொரு இடத்துலயுமே ஆஹ் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அப்படிங்கிறது வந்து ஆஹ் ரொம்ப முக்கியமானது. என்ன, அந்த உணவு இல்லாம ஒரு மனிதனால உயிர் வாழ முடியாது. என்ன, ஆனா ஆஹ் அந்த உணவு நம்ம உடல்ல ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் நம்மளுடைய குணத்திலையும் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்ற மாதிரியா சொல்றாங்க. சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம் அப்படின்ற மாதிரியா மூன்று குணங்களை அந்த உணவானது நமக்கு கொடுக்குது. சத்துவம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆஹ் ஒரு அமைதியான ஒரு தன்மையை வந்து ஒரு அஹ் நாம் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு நமக்கு வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரியா சொல்லுவோம் சொல்றாங்க. அடுத்து வந்து ரஜோகுணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரஜோகுணம் அப்படின்னா ஆஹ் கொஞ்சம் திமிரா நடந்துக்கிற மாதிரியான, அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து செரிக்கக்கூடிய தன்மையை பொறுத்து நம்மளுடைய உணவு முறை மாற்றங்கள்ல வந்து நிறைய ப பல மாற்றங்கள் வந்து நம்மளுடைய உடல்லையும் மனதிலையும் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்ன அடுத்து வந்து அஹ் தமோ குணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆஹ் ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு குணமாக அது வந்து கருதப்படுகிறது. அஹ் இந்த மாதிரியா இரு குணத்திலே மாற்றம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குணத்துல மட்டும் இல்ல, நம்மள நம்மளுடைய உடல்லையும் பல்வேறு விதமான மா மாற்றங்களை செய்வதற்கு உணவு தான் முக்கியமான காரணம். இப்ப ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த டாக்டர் என்ன சொல்றாங்க, சாப்பாட்டு முறையில வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நீங்க கொண்டு வந்தீங்கனாலே ஓரளவுக்கு மருந்துகள் கொடுக்குறாங்க, கொடுக்கலன்னுலாம் நான் சொல்லலை. ஆனா மருந்துகள் கொடுத்தாலும் உணவு முறையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் ஒரு மனிதனுக்கு வந்து அஹ் சரியான ஒரு தீர்வா இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு நீண்ட கால நோய்கள் அஹ் சரியா மாறுறதுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாற்றம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுடைய உணவு முறைகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன அந்த முறையில நமக்கு வந்து அஹ் இந்த உணவு முறையில பார்த்தோம்னா இந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்ட அஹ் அந்த உணவுகள் எதையெல்லாம் நமக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆப்பிள் பொதுவாகவே ஆப்பிள் தினம் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து என்ன நடக்குதுன்னா ஹ டாக்டரை ஆஹ் நம்ம போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரியா சொல்றாங்க. அதுல நிறைய சத்துக்கள் இருக்குது அப்படின்ற மாதிரியா நம்ம வந்து தெரிஞ்சிருக்கோம். ஆனா இது கேன்சர் கட்டுப்படுத்த கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு திறம் வந்து ஆப்பிளுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரியா சொல்றாங்க. முக்கியமா தோல் அஹ் தோல் நோய் பற்றிய பல விஷயங்களுக்கு வந்து இந்த ஆப்பிள் ரொம்ப முக்கியமான ஒரு தீர்வாக இருக்குது அப்படின்ற மாதிரியா சொல்றாங்க. ஆனா இதே ஆப்பிள் இந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்ட ஒரு இதுல நம்ம முந்தி காலத்துல பார்த்தோம்னா ஏதாவது ஒரு அஹ் பொருளை பழங்களை இல்லைன்னா வேற எதையாச்சும் ஒரு தக்காளி வாங்கினோமா, தக்காளி வா வாங்கிட்டு தூக்கி எறிஞ்சோம்னா அது வந்து என்ன செஞ்சிடும், உடனே முளைச்சு வர வரக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் இருந்தது. ஆனா இப்போதைய சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த தக்காளியில மரபணு மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. அந்த மரபணு மாற்றம் செஞ்சதுனால ஆஹ் என்னவாயிருச்சுன்னு பார்த்தோம்னா அது முளைக்கக்கூடிய திறம் இல்லாம இருக்குது. அப்ப முளைக்கக்கூடிய திறம் இல்லாம போயிருச்சுன்னா அத அந்த உணவையே நாம் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நமக்கும் மலட்டுத்தன்மை போன்ற பல்வேறு வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கேன்சர், மலட்டுத்தன்மை அப்படின்ற மாதிரியான பல அஹ் மோசமான ஒரு சூழ்நிலைகளை வரக்கூடிய வரவழைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்ட அந்த காய்கறிகளுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்து ஆஹ் வேற அதாவது அஹ் நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய வேற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஆப்பிளானது எங்கிருந்து வந்தது, என்ன அது வந்து வேற என்னென்ன மாதிரி எல்லாம் நமக்கு வந்து அது கஷ்டப்படுது இப்போதைய நிலைமைக்கு அப்படின்றத இந்த கதை மூலமா சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் கேளுங்க. யாரு நம்மளை கவனிக்கிறது? வீட்டுல ஒருத்தனுக்கும் சாப்பிட நேரம் இல்லை, எல்லாரும் எதுக்கு வேலைக்கு போறாங்க, பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் ஒரே குறிக்கோளா அப்படின்ற மாதிரியா நமக்கு வந்து அஹ் அது வந்து பொறி தட்டக்கூடிய ஒரு விஷயமாக நான் அஹ் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து அஹ் ஒருத்தரும் சாப்பிடாம இருக்கிறதுக்காக ஒரு பொருளை நாம் வாங்கி வைக்க வேண்டுமா அப்படின்றத ஆஹ் எஸ்ரா அவர்கள் ரொம்ப அழகா அந்த ஆப்பிள் மூலமாவே நமக்கு எடுத்து சொல்றாரு. அடுத்து பாரு அடுத்து பாருங்க, இந்த குளிர்ல இருக்கக்கூடிய சுகம், அதாவது ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒரு மனிதனுடைய மனநிலையானது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃப்ரிட்ஜுக்குள்ள நம்ம ஆஹ் காய்கறிகள் எல்லாம் வாங்கி வைக்கிறோம் இல்லையா, அந்த காய்கறிகள் எல்லாமேவும் அஹ் அதுவாவே பேசிக்கிடுது. முட்டைக்கோஸ் பேசுது, அடுத்து வந்து பீட்ரூட் பேசுது, அங்க இருக்கக்கூடிய பிரெட்டு பேசுது, அடுத்து அங்க இருக்கக்கூடிய அஹ் அது பேர் என்ன பேரு, திராட்சை பேசுது, பட்டாணி பேசுது, எல்லாமே பேசுது. எல்லாமே தனக்குள்ள ஒவ்வொரு அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்துல அந்த காய்கறிகள் என்ன மாதிரியான ஒரு உணர்வை அடைகிறது அப்படிங்கிறது இந்த கதையில ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க. குளிர்ல இருக்கிற அப்புறமா அந்த காய்கறிகள் அந்த குளிரையும் என்ஜாய் பண்ணுது அப்படிங்கிறதையும் எடுத்து பேசியிருக்காங்க. குளிர்ல கிடைக்கிற சுகத்தை பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, வாயை மூடுங்கடா முட்டாள்களா என்றது பீட்ரூட். அடுத்து பாருங்க, ஆஹ் மனிதர்கள் ஏன் இப்படி சாப்பாட்டை மறந்து உறக்கத்தை மறந்து பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதில் மட்டுமே குறிக்கோள்களாக இருக்கிறார்கள். வணிகர்கள் பழங்கள் காய்கறிகளை கொள்ளை விலைக்கு விற்கிறார்கள். யாரும் நியாயமாக நடந்து கொள்வதே இல்லை. அதாவது இந்த ஆப்பிள் ஆனது எங்க பிறந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிம்லா அப்படிங்கக்கூடிய இடத்துல வந்து அத அதாவது இவன் ஒவ்வொரு இதுவுமே இது சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு ஒவ்வொரு காய்கறிகளும் நீ எங்க இருந்து வந்திருக்கிற அப்படின்ற மாதிரியா கேக்குது. எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியலையே, உனக்கு மட்டும் எதுக்கு இந்த மாதிரியான அஹ் குளிரானது உனக்கு மட்டுமே ஏன் அதிகமா இருக்குது அப்படிங்கிறத அஹ் கேட்கும் போது இது சொல்லக்கூடிய ஒரு பதிலா இந்த கதையை வந்து ரொம்ப அழகா அஹ் எடுத்துட்டு போயிருக்காரு எஸ் ஆர் எஸ்ரா. மீசை இருக்கிறவங்க எல்லாம் வீரமானவங்க கிடையாது. அந்த காலத்துல ஆப்பிள் மேல ரெண்டு இலை இருக்கும், அதுதான் என்னோட மீசை. இப்போ இவனுக்கு அந்த மீசை இல்லை, இவன் மீசை இல்லாத ஆப்பிள் பயந்தாங்கோழி அப்படின்ற மாதிரியா இந்த முட்டைக்கோஸ் சொல்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. என்ன அடுத்து பார்த்தோம்னா ஹம் அப்ப இது வந்து நான் ஆப்பிளே இல்லையா அப்படின்ற மாதிரியா அதுக்கே ஒரு சந்தேகத்தை உண்டு பண்ற மாதிரியான ஒரு அஹ் விஷயத்தையும் இந்த இடத்துல வந்து அதே சொ சொல்லுது. நான் வந்து அஹ் என்னுடைய விதையை போட்டோம்னா முளைக்காது, அப்ப நான் வந்து என்னது எனக்கு ஆண்மைத்தன்மை இல்லாத தன் நிலையோட நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருக்காங்க. ஏன்னா ஆஹ் முளைச்சாதான் அது வந்து ஒரு நல்ல தரமான ஒரு உணவா இருக்கும். முந்தி காலத்துல பார்த்தோம்னா நமக்கு ஒண்ணு இருக்க ஒண்ணு இல்ல, அஹ் சாதாரணமான கத்தரிக்காய், அந்த கத்தரிக்காயானது ஆஹ் இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு குழம்பு முந்தைய காலத்துல புழுவோட தான் இருக்கும் கத்திரிக்காய், அதுதான் அதோட இயல்பு. புழுவோட இவ சாதா கத்திரிக்காய்னாலே புழுவோட இருக்கிறது தான் அதோட இயல்பு. ஆனா இப்ப பார்த்தோம்னா வாங்கிட்டு வரக்கூடிய காய்கறிகள் நிறைய காய்கறிகள் எதுவா இருந்தாலும் சரி, தக்காளியை பார்த்தோம்னா தக்காளி வந்து அப்படியே கல்லு மாதிரி உருண்டு ஓடுது. என்ன அப்ப அதை சாப்பிடக்கூடிய நமக்கு என்ன மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது எல்லையில இப்ப இருக்கக்கூடிய அந்த பதட்டமான ஒரு சூழ்நிலை என்ன இந்த நேரத்துல வந்து நம்ம பயப்படுறோம், அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஆனா ஆஹ் இங்க இந்த பயோவாராக இந்த காய்கறிகள் மன மரபணு மாற்றமானது நமக்கு எப்படி படு எனக்கு என்னுடைய கண்ணுக்கு எப்படி தென்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது வந்து ஒரு பயோவார் அப்படின்ற மாதிரியா நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பயோவார் வந்து சாதாரணமானது இல்லை, குண்டு போட்டோம்னா உடனே உயிர்கள் வந்து அழிஞ்சிரும். ஆனா இந்த காய்கறிகளுடைய மரபணு மாற்றத்தினால ஏற்படக்கூடிய ஒன்று என்ன எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா அஹ் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சாப்பிட நம்ம சாப்பிடக்கூடியது உணவா விஷமா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய வகையில வந்து இந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்ட காய்கறிகள் வந்து இருக்குது அப்படிங்கிறத நீங்க ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிடணும். அடுத்து ஆஹ் எல்லா காய்கறிகளும் சேர்ந்து பேசிட்டே இருக்குது இல்லையா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஆப்பிளுக்கு ஆதரவாக சில குரல்களும் எதிர்ப்பாக சில குரல்களும் ஆவேசமாக வெளிப்பட்டன. ஆப்பிளுக்கு வந்து என்ன செய்யுது, கொஞ்சம் பேரு ஆப்பிள் கூட சேர்ந்துக்கிறாங்க, கொஞ்சம் பேரு ஆஹ் இந்த ஆப்பிளோட சேராம வேற காய்கறிகளோட, அதாவது குளிருது அப்படின்னு சொல்லி சொல்றவங்க எல்லாம் ஒரு அணியில இருக்கிறவங்க, என்ன இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறது எங்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரியே சொல்லக்கூடியவங்க எல்லாம் ஒரு அணியாகும், அது வந்து ஆப்பிள் அணியாகும். மற்ற இது சுகமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பீட்ரூட் சொல்லுச்சு இல்லையா, அந்த வந்து எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஆஹ் அது ஒரு அணியாகவும் என்ன செஞ்சிருக்கு, ரெண்டுமே ஒரு ரெண்டு அணிகளாக மாறிடுச்சு அப்படின்ற மாதிரியா சொல்றாங்க. அடுத்து அந்த ஆப்பிள் தன்னுடைய கதையை வந்து எப்படி சொல்லுதுன்னு பாருங்க. என்னோட ஊரு சிம்லா. அங்கே ஒரு பெரிய தோட்டத்தில் நான் பிறந்தேன். அங்கே ஒரு தோட்டக்காரர் இருந்தார். அவர் பேர் அமீம். ரொம்ப நல்லவர். அவர் மரத்தோட பேசுவார், கொஞ்சுவார். ஏதாவது மரத்துக்கு நோய் வந்துட்டா அதுக்கு வைத்தியம் செய்வார். எல்லா மரமும் அவர்கள் அவர் பிள்ளைங்க மாதிரி அப்படின்ற மாதிரியா சொல்லிட்டு அடுத்து தன்னுடைய கதையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நீட்டிச்சுக்கிட்டே போகுது. என்ன மற்ற ஆப்பிளுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? நான் பார்க்க அழகா பெருசா இருக்கணும்னு என்ன மட்டும் விதை இல்லாத ஆப்பிளா உருவாக்கி இருந்தாங்க. அதனால எங்களுக்கு பெருமை. அதாவது நம்பர் ஒன் ஆப்பிள் அப்படின்ற மாதிரியா சொல்றோம் இல்லையா? என்ன அந்த நம்பர் ஒன் ஆப்பிள் மேல நமக்கு ஆப்பிள அப்படியே தோல் தோல்ல வந்து அதிகமான சத்துக்கள் இருக்குது. ஆனா இப்ப நம்ம வந்து வாங்கக்கூடிய ஆப்பிளை வந்து தோலோட சாப்பிட முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிச்சயமா சாப்பிட முடியாது. அதுதான் உண்மை. அடுத்து அந்த ம தன்னுடைய ஒரே இத நம்பர் ஒன்னு அப்படின்றத மாத்துறதுக்காக இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த மரபணு மாற்றத்தை வந்து உண்டு பண்ணியிருக்காங்க. அது வ அது மக்களுக்கு வந்து கேடு அப்படிங்கிறத இந்த கதை மூலமா எஸ்ரா நமக்கு ரொம்ப அழகா எடுத்து சொல்றாரு. அடுத்து ஒரு வண்ணத்து பூச்சி வந்து இதோட அது மரத்துல இருந்தப்ப வண்ணத்து பூச்சி இதோடைய ஃப்ரெண்டா இருந்திருக்கு. என்ன அந்த வண்ணத்து பூச்சி சொல்லக்கூடிய விஷயமா ஆஹ் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா அந்த வண்ணத்து பூச்சியானது இந்த உலகம் வந்து ரொம்ப அழகானது. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குதோ அத மாதிரிதான் நமக்கு இந்த உலகமானது தெரியும். என்ன ரொம்ப அழகா இருக்குது. அதுக்கு பின்னாடி அதாவது பறந்து போனா அழகான காட்சிகளை பார்க்கலாம். அதோ தெரியுது பாரு ஒரு மலை, அதுக்கு பின்னாடி ஒரு நகரம் இருக்கு, பெரிய ஊர், அங்கே பாட்டம் ஆட்டமாய் இருக்குது. அந்த ஊருக்கு போயிருக்கேன், மனுஷங்கள்லாம் சந்தோஷமா வாழ்க்கை அனுபவிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியே அது சொன்னது. அதனால இது வந்து என்ன செஞ்சிட்டு இருக்காங்க இந்த ஆப்பிள், நம்மளும் அப்ப ஊருக்கு போனோம்னா அஹ் நிறைய சந்தோஷமான மனிதர்களை பார்க்கலாம் அப்படின்ற ஆசையோட வந்த அந்த ஆப்பிளுக்கு நடந்த கதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, என்ன திடீரென ஒரு நாள் ஆஹ் ஊருக்கு நிச்சயம் போவேன், மனுஷங்களோட சந்தோஷத்தை பார்ப்பேன் அப்படின்ற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அது அதுக்கு வந்து ஒரு புழு உள்ள வந்துடுது. என்ன புழு பூச்சிகள் மரத்தை தாக்குவது அப்படிங்கிறது வந்து சாதாரணமான விஷயம்தான். என்ன அந்த புழு பூச்சி தாக்கின உடனே அந்த ஹமீம் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அஹ் மர மரத்துக்கு வந்து பூச்சி மருந்து அடிக்கணும் அப்படின்ற மாதிரியா நினைக்கிறாங்க. அந்த பூச்சி மருந்து இந்த விலை அதிகமா கிடைக்கும் அப்படின்ற காரணத்தினால இயற்கையான விவசாய உரத்தை மருந்தை வந்து அடிக்காம என்ன செஞ்சிடறாங்கன்னு பார்த்தோம்னா ஆஹ் ரசாயன கொல்லியை வந்து கொடுத்துடுறாங்க. அதனால அந்த ஆப்பிளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையானது உருவாயிருச்சு. பாருங்க, இதுல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, ஹம் அந்த மருந்து சாப்பிட்டதும் உடம்பெல்லாம் ஆப்பிளுக்கு ஒரே எரிச்சல். ஆனால் மருந்து அதன் வயிற்றுக்குள்ளே போய் புழுவை கொண்டு போட்டுருச்சு. அந்த மருந்தால ஆப்பிளுக்கு என்னமோ ஆனது. சூரியனை பார்க்க முந்தி கால முந்தியெல்லாம் அந்த அழகா அசைஞ்சு ஆடிட்டு இருந்தப்பெல்லாம் அந்த ஆப்பிள் வந்து சூரியனை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்குமா. ஆனா இப்ப சூரியனை பார்க்க ஆரம்பிச்சா ரெண்டு நிமிஷத்துலயே தூங்க ஆரம்பிக்க வேண்டியது இருக்கு. பின்பு அதனால் கிளையில் ஆடவே முடியவில்லை அப்படின்ற மாதிரியா ஆஹ் அது வந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைய சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த நகரத்தை பார்க்கறதுக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டோம், ஆஹ் இவ்வளவு கனவு கண்டோம் அப்படின்ற மாதிரியா சொல்ல சொல்லக்கூடிய வகையில வந்து இந்த ஆப்பிள் கதையை வந்து கொண்டு போயிருக்கிறாங்க. அடுத்து மனிதர்களை அதற்கு பிடிக்கவே இல்லை. என்ன அப்ப இந்த மனிதர்கள் மேல இருக்கக்கூடிய என்னென்ன மாதிரி எல்லாம் ஒரு விஷயங்கள்லாம் அதுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மனுஷங்க பழம் பெருசா அழகா இருக்கணும்னு மட்டும்தான் நினைக்கிறாங்க. எங்க விளைஞ்சது, எப்படி விளைஞ்சது, நாட்டு ரகமா எதுவும் கேட்கறதே இல்லை. ஆமா, தெரியாம தான் கேட்கிறேன், ஆப்பிள்ல எதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, மெழுகு தடவுறாங்க, எல்லாம் மக்களை ஏமாத்துற வேலை அப்படின்ற மாதிரியா நம்மளை வந்து என்ன செய்யறாங்க, ரொம்ப அழகா எடுத்து சொல்றாரு. அதாவது மக்களை ஏமாற்றுவதற்காக, அதாவது பணம் ஒன்றே குறிக்கோள் அப்படின்ற மாதிரியா எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில மனித சமுதாயமானது என்ன செஞ்சிருச்சு, மாறிடுச்சு அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தோம்னா, ஆஹ் பூச்சி மருந்து அடிச்சதுனாலதான் உனக்கு வந்து உடம்பு சரியில்லாம குளிருதுன்னு சொல்றியா, அப்ப அங்க வந்து ஒரு இரக்கமான ஒரு சு ஆஹ் இதை வந்து எடுத்து கொண்டு போறாரு. என்ன அந்த அந்த காய்கறிகளுக்குள்ள கூட ஒரு இரக்கத்தை வந்து எடு நமக்கு ரொம்ப அழகா எடுத்து காட்டுறாரு எஸ்ரா. அடுத்து
ஆமா வாணியம்மா, நிறைவு நேரம் நேரம் நிறைவு.
ஆ சரி சார். அடுத்து கடைசில அந்த பழத்தை வந்து யாருமே சாப்பிடாம கடைசியில வந்து ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆயிடுது. ரிப்பேர் ஆன உடனே கடைசியில அந்த பழத்தை யாருமே சாப்பிடாம அஹ் கொண்டு போய் குப்பையில கொட்டக்கூடிய ஒரு நிலைமையை வந்து காட்டுறாங்க. அப்ப அந்த ப பழமானது ஆப்பிள் சொல்லுது, என்ன அஹ் மனுஷங்களோட பேராசையால இந்த காய்கறி வந்து அஹ் என்னுடைய வாழ்க்கை யார் பசிக்கும் உணவாக முடியாமல் வெறுமனே முடிய போகுது, அதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு வருத்தத்தோட என்ன செய்யுது இந்த ஆப்பிள் கதையானது முடியுது. எனக்கு வாய்ப்பளித்த வினோத் அண்ணா அவர்களுக்கு நன்றி.
சரிங்கம்மா. உண்மையிலேயே அந்த நூல் குறித்து பல்வேறு வகையான பார்வையோடு, ஏன்னா அதுல உளவியல், சிறுவர்களுக்கான ஒரு அறிவு புகட்டுதல், ஏன்னா ஆப்பிள் உள்ளிட்ட அந்த பொருட்களுக்கெல்லாம் மௌனத்திற்கு பின்னால் ஒரு மொழி இருந்தால் அது எப்படி இருக்கும் என்கின்ற அந்த கற்பனையோடு கலந்து, இன்றைக்கு குறிப்பாக அந்த வணிக சந்தையாக மாறிவிட்ட அந்த உணவுப் பொருட்களினுடைய சூழலில் ஆஹ் குழந்தைகளுக்கு ஒரு அழகான ஒரு பார்வையை உருவாக்குகின்ற வகையில் அந்த நூல் குறித்து அது பேசுகின்ற அந்த மொழியிலேயே அம்மா அவர்கள் அதுதான் அதுக்குரிய சரியான வாசிப்பினுடைய ஒரு ப பகுதி என்று எடுத்துரைத்து பேசினார்கள். அஹ் அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஹ் நன்றிங்கம்மா.